வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் நாளை இரவு ஏழு பதினைந்து மணி அளவில் பதவியேற்கிறார் என்று குடியரசுத் தலைவர் மாளிகை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. வருகின்ற ஜூன் இருபத்தி நான்காம் தேதி தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற உள்ளதாக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இன்று திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று பரவலாக பிறை தென்பட்டதால் தமிழ்நாட்டில் ஜூன் பதினேழாம் தேதி பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படும் என்று அரசு தலைமை காஜி அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் பள்ளிகள் திறக்கப்படும் நாளான ஜூன் பத்தாம் தேதி மாணவர்களுக்கு பாடப்புத்தகம், நோட்டு ஆகியவை தரப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் வருகின்ற பதிமூன்றாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கொடநாடு எஸ்டேட்டை ஆய்வு செய்வதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க உள்ள மோடி அவர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான புதிய பேருந்து அட்டை வழங்கும் வரை பழைய பேருந்து அட்டையை பயன்படுத்தி மாணவர்கள் பயணிக்கலாம் என்று சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கும் விசிகாவிற்கும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சென்னையில் கூவம் ஆற்றில் இருபத்தி மூன்று இடங்களில் கழிவுநீர் கலப்பு தடுப்பு அமைப்புகளை நிறுவும் பணிக்காக ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றம் செய்யப்படவில்லை என்றும் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாகவே நீடிக்கும் என்றும் ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்தி காந்ததாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை எதிர்ப்பு தெரிவித்ததால் வழக்கு விசாரணை வருகின்ற பதினான்காம் தேதிக்கு ஒத்திவைத்து டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி வைக்க வாய்ப்பில்லை என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் ஆறு கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற உற்சாகத்தில் விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் நடனமாடி மகிழ்ந்தார். நெல்லையப்பர் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு நெல்லை மாவட்டத்திற்கு வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்க உள்ள நிலையில் தமிழகத்திலிருந்து அண்ணாமலை அவர்களை மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டு மத்திய இணையமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு தலைவராக மோடி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டு மீண்டும் பிரதமராக பதவியேற்க வேண்டும் என்று தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆலோசனைக் கூட்டத்தில் முன்மொழியப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் முடிவுகளில் சந்தேகம் இருந்தால் நீதிமன்றத்தை தான் நாட முடியும் என்று செய்தியாளர்களுக்கு தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் பொதுக்குழு கூட்டம் வருகின்ற பதினொன்றாம் தேதி சென்னையில் கூடுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வார இறுதி நாட்கள் மற்றும் பள்ளிகள் திறக்கப்படுவதை முன்னிட்டு இன்றும் நாளையும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தியை நியமிக்க காங்கிரஸ் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அசாமின் துப்ரி தொகுதியில் காங்கிரசின் வேட்பாளர் ரகிபுல் உசேன் அவர்கள் பதினான்கு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் வாக்குகள் பெற்று நாட்டிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் பாஜகவின் வாக்கு சதவீதம் பதினொன்று புள்ளி இரண்டு நான்கு சதவீதம் உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நம்பர் பிளேட்டில் ஸ்டிக்கர்கள் ஒட்டிய வாகனங்களை பறிமுதல் செய்ய தமிழக அரசிற்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூறு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.